மாநிலத்தை கெடுத்த அதிமுக, மாநிலத்தை கண்டுகொள்ளாத பாஜக, இந்த கள்ள கூட்டணியை மக்கள் அடையாளம் கண்டு கொண்டிருக்கிறார்கள். மக்கள் நலனே முக்கியம்னு செயல்பட்டுக் கொண்டிருக்கக்கூடிய நமது திராவிட மாடல் தமிழ்நாட்டு மக்களாகிய நீங்கள் துணை இருப்பது போல உண்மையான வளர்ச்சியை நமது நாடு காண ஒட்டுமொத்த இந்திய மக்களும் தயாராகிவிட்டார்கள். பாசிசத்தை வீழ்த்த, இந்தியாவை காக்க stalin அழைக்கிறேன்.
வணக்கம், இது உங்கள் விருப்பமான jeeva cinema. தேர்தல் நேரத்தில் cinema, சினிமாக்குள் தேர்தல் இரண்டுமே தவிர்க்க முடியாத ஒன்று. ஆரம்ப காலத்திலேருந்தே சினிமாங்கிறது அரசியலுங்கிறதும் தமிழ்நாட்டு அரசியலையும் சரி, ஏன் இந்திய சினிமாலையுமே தவிர்க்க முடியாதது ஒன்று. சினிமாக்களில் தேர்தலை பற்றி பேசுவதும், தேர்தல் காலத்தில் சினிமா பாட்டு, சினிமா காட்சிகளை மேற்கோள் காட்டி பேசுவதும் தவிர்க்க முடியாத ஒன்றா இருக்குது. அதுவும் இந்த டிஜிட்டல் யுகத்தில் இந்த ஃபேஸ்புக், வாட்ஸ்அப், இன்ஸ்டா எல்லார் கையிலையும் எடிட்டிங் சாஃப்ட்வேர் இருக்குது. செல்ஃபோனில் பண்ணி போடுறதுல இந்த சினிமா சேட்டைகள், எடிட்டிங் சேட்டைகள் எல்லாத்தையும் பண்ணிடுறாங்க. அதனால் தங்களுக்கு பிடித்த கட்சிகளை ப்ரொமோட் பண்ணுறது, பிடிக்காத கட்சிகளை மீம் போட்டு கலாய்க்கிறது, இந்த மாதிரி விஷயங்களில் இந்த டெக்னாலஜியை பயன்படுத்தி நம்ம எல்லா அரசியல் கட்சியினரும் திமுக, அதிமுக, மதிமுக, காங்கிரஸ், கம்யூனிஸ்ட், bjp, இதில் வந்து பெரிய கிங் வந்து bjp தான். இப்போ அதில் வந்து எல்லா கட்சியினருமே ஸ்ட்ராங் ஆகிட்டு வராங்க. தங்களுடைய it wing மூலமாக இந்த மாதிரி தங்களுடைய கட்சிகளை எப்படி, நலத்திட்டங்களை எப்படி ப்ரொமோட் பண்ணுறதுங்கிறதுல இது பண்ணிட்டு வராங்க. இதில் இப்போ சமீபத்தில் ஒரு விஷயம் நடந்திருக்கு. அதாவது இந்த இது வந்து ஒரு பயங்கரமான கவர்ச்சியாகவும் ஈர்ப்புக்குரியதாகவும், அதே சமயம் பிரச்சாரத்தின் மூலமாக என்னென்ன செய்திருக்கோம் என்பதை சொல்லுவதை எளிய பாங்கில் சொல்லும் விதமாக அந்த பாட்டு அமைஞ்சிருக்கு. இந்த பாட்டு நீங்கள் எல்லாரும் கேள்விப்பட்ட பாட்டு, அதாவது கிட்டத்தட்ட ஒரு 40-38 வருஷத்துக்கு முன்னாடி வந்த பாட்டுன்னு நினைக்கிறேன். sathiyaraj உம் ரஜினியும் சும்மா கலக்கின பாட்டு, என்னம்மா கண்ணு, இதுதான் sathiyaraj உடைய ஸ்டைல். இன்னைக்கு வரையும் sathiyaraj உடைய அடையாளம் வந்து தகுடு தகுடு தகுடு, அது ஒன்று. அப்புறம் என்னம்மா கண்ணு, இது இரண்டுமே sathiyaraj அவர்கள் வில்லனா இருக்கும்போது பேசினது. ஆனால் அதற்கு பிறகு அவர் கதாநாயகனாகி புரட்சி தமிழனாகி அவருக்கு ஒரு பெரிய ரசிகர் வட்டம் வந்து இப்போ அவர் வந்து இப்பயும் நடிச்சுக்கிட்டு இருக்கிறார். இப்பயும் sathiyarajனா tamil cinema, Andhra cinema நடிச்சுக்கிட்டு இருக்கிறார். அவருக்கு மிகப்பெரிய அடையாளத்தை தந்த வசனம்ங்கிறது என்னம்மா கண்ணு. அந்த அந்த இதை வச்சே ஒரு பாட்டு பண்ணாங்க, என்னம்மா கண்ணு அப்படிங்கிற மாதிரி அந்த பாட்டு. அதில் ரஜினியோட ஸ்டைலு, sathiyarajஉடைய பாடி லாங்குவேஜ் அவ்வளோ ஃபேமஸ். இந்த பாட்டை என்ன மாதிரி modiயோட பொருத்தி modiயும் stalin உம் சண்டை போடுறாங்க, அதாவது சமர் புரியுறாங்க. தமிழ்நாடு, அவர் இந்திய ஒன்றியம், இவங்க ரெண்டு பேரும் முக்கியமான இது, நான் என்னெல்லாம் செஞ்சிருக்கேன், நீ என்னெல்லாம் செஞ்சிருக்கேங்கிற மாதிரியான ஒரு விஷயத்தை மக்களுக்கு எடுத்துரைக்கும் விதமாக அந்த பாட்டு போட்டிருக்காங்க. அந்த பாட்டை லைட்டாக நீங்கள் பாருங்களேன், உங்களுக்கு அது புரியும்.
யானைக்கு சின்ன பூனை போட்டியா, துணிஞ்சு modi தம்பட்ட பாடு பாத்தியா, யாருக்கும் அஞ்சிடாத சிங்கந்தான், உரசி பாருங்க மங்கிடாத தங்கந்தான்.
பார்த்தீங்களா? இதை வந்து இப்போ பரப்பிக்கிட்டு இருக்காங்க, வைரல் ஆக்கிட்டு இருக்காங்க. இப்படி modi வந்து சத்யராஜாவும் ரஜினிகாந்தாக stalin, தமிழ்நாடு முதலமைச்சர் stalin ரஜினிகாந்தாகவும் இவர் sathiyaraj வில்லனாகவும் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. இந்த பாட்டில் ஒவ்வொரு விஷயமே நல்லா பண்ணியிருக்காங்க. இது வந்து எளிமையாக நாங்கள் என்ன செஞ்சுருக்கோம்னு மேடை போட்டு பேசுவதை விட இந்த சினிமாவாக அந்த cinema பாட்டாக பண்ணுவதன் மூலமாக இது ஒரு நல்ல உக்தியாக இருக்குது. அதே சமயம் இதில் பாடி ஷேமிங் இல்லை, யாரையும் இழிவுபடுத்துறது இல்லை. அது எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்தது. பொதுவாக எந்த அரசியல் கட்சியாக இருந்தாலும் தங்களது எதிராளிகளை விமர்சிக்கும் போது கருத்தை கருத்தால் எதிர்கொள்ளணுமே தவிர அவங்க உருவத்தை விமர்சிக்கக்கூடாது. இன்றைக்கி எல்லா அரசியல் கட்சியிலுமே உருவக்கேலி செய்வது அந்த மாதிரியான விஷயங்கள் நிறையா இருக்குது. அந்த விதத்தில் இது ரொம்ப கண்ணியமான பாடலாக இருக்குது. எனக்கு தெரிஞ்சு இதில் உருவக்கேலி இல்லை, அவங்க என்ன செஞ்சுருக்காங்கிறது மட்டும்தான் இதில் வந்திருக்கு. அந்த விதத்தில் இது ரொம்ப ஒரு கண்ணியமாகவும் அமைந்திருப்பதுங்கிறது ரொம்ப எனக்கு மகிழ்ச்சி. குறிப்பாக இந்த பாட்டில் பார்த்தீங்கன்னா நான் ஒரு சின்ன உதாரணம், வெள்ளி பணம் என்னிடத்தில் கொட்டி கிடக்கு, வெட்டி பைய உன்னிடத்தில் என்ன இருக்கு அப்படிங்கிறப்ப எஸ்பிஐ, அந்த தேர்தல் பாண்ட், அதானி, அம்பானி, இந்த மாதிரி ஆட்கள்லாம் என் கூட இருக்காங்கயா, உன் கூட யார் யார் இருக்காங்க அப்படிங்கிற மாதிரியான கேட்குற தன்மை இருக்குல்ல. இது ஒரு பணக்காரர்களுக்கும் அதிகார மமதியில் உள்ளவர்களுக்கும் ஆதிக்க வர்க்கத்திற்கும் ஒரு பண்ணையார் மனநிலையில் உள்ளவர்களுக்கு பார்த்து சொல்ற வார்த்தை. அதில் sathiyaraj ரஜினியை பார்த்து கேட்பாப்ல, நீ ஒரு ஏழை, ஒன்றும் இல்லாதவன், அன்றாடங்காட்சி, நான் கோடீஸ்வரன்டா, அந்த நான் வெள்ளிப்பணம் என்கிட்ட கொட்டி கிடக்கு, உனக்கு என்ன இருக்குன்னு கேட்குற அந்த டோனை modi வந்து என் பக்கம் இவ்வளோ அதிகாரம் உள்ள கோடீஸ்வரர் இருக்காங்க, உனக்கு யார் இருக்காங்க அப்படின்னு கேட்கறதும், அதுக்கு வந்து stalin வந்து சத்தியத்தை நம்புகின்ற நெஞ்சம் இருக்கு, உத்தமனா நீ இருந்தா மிஸ் முறுக்கு அப்படின்னு ரஜினி பாடுற ஸ்டைல அவர் பாடுற மாதிரி வச்சுக்கிறதுக்கு அதுக்கான விஷுவல்ஸ் வந்து ரொம்ப அழகாக பண்ணியிருக்கிறாங்க. நீங்கள் அந்த விஷுவல்ஸை பார்த்தீங்கன்னா அந்த பாடல் வரிகளுக்கும் இப்போ உள்ள அரசியல் சூழலுக்கும் ஏற்ப அது உங்களுக்கு புரியும்.
வெள்ளிப்பணம் என்னிடத்தில் கொட்டி கிடக்கு, வெட்டி பயல் உன்னிடத்தில் என்ன இருக்கு? சத்தியத்தை பேசுகின்ற நெஞ்சம் இருக்கு, உத்தமனா நீ இருந்த மீது முறுக்கு.
இப்போ இந்த மாதிரியான விஷயங்கள் மூலமாக பரப்புரை செய்வது என்பது ரொம்ப ஆரோக்கியமான விஷயம். எப்பவுமே கார்ட்டூன் அப்படிங்கிற ஒரு கான்செப்ட் இருக்குல்ல, கேலி சித்திரம். கேலி சித்திரம்ங்கிற அமைப்பே தொடக்க காலத்தில் எப்படி இருக்கும்னா, எந்த தலைவரை கேலி சித்திரம் போடுறாங்களோ அந்த தலைவரை கூப்பிட்டு பாராட்டுவாங்களாம் அந்த கார்ட்டூனிஸ்ட்டை. நல்லா பண்ணியிருக்கியப்பா, நல்லா பண்ணியிருக்கப்பா, என் அடையாளத்தை சரிப்பா சரிப்பா அப்படின்னு. அப்படி ஒரு ஆரோக்கியமான சூழல் இருந்தது. அரசியல்வாதிகளும் ஊடகவியலாளர்களும் கார்ட்டூனிஸ்டுகளும், கார்ட்டூனிஸ்ட்னா இன்றைக்குள்ள மீம் கிரியேட்டர்ஸினுடைய பயோனியர்னு வச்சுக்கோங்க, அப்படி ஒரு ஆரோக்கியமாக இருந்தது. தன்னை பற்றி விமர்சிக்கின்ற பத்திரிகையாளனை தட்டி கொடுத்து பயங்கரமாக பண்ணியிருக்கிய, படித்தேன் படித்தேன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ஆரோக்கியமான காலகட்டம் அரசியல் சூழல் இருந்தது. ஆனால் இன்னைக்கு பத்திரிகையாளர்களே அரசியல்வாதிகளை எதிரியாக பார்க்கறது, அரசியல்வாதிகள் பத்திரிகையாளரை ஏய் நீ அந்த கட்சிக்காரன் நீ அந்த கட்சிக்காரன் பேசுகிற தன்மையோடு நடக்கின்ற ஒரு சூழல் வந்து ஆரோக்கியம் இல்லாத சூழல். இந்த நிலையில் இந்த மாதிரியான பாடல்கள் வந்து என்னை கேட்டால் கருத்தை மட்டும் சொல்கிற இந்த விஷயங்கள் வந்து ரொம்ப ஆரோக்கியமான விஷயமாகவும் தேவையாகவும் இருக்கும். எல்லா கட்சிகளும் இந்த மாதிரி பண்ணலாம். அவங்க என்ன பண்ணியிருக்கிறாங்க, நாங்கள் என்ன செஞ்சுருக்கோங்கிறத இந்த மாதிரி cinema பாடல்கள் மூலம் மக்களுக்கு எடுத்து சொல்லலாம்.
நாடோடி மண்ணில் எம்ஜிஆர் பாடினாருங்க, கையும் காலும் தானே மிச்சம் மச்சான், கையும் காலும் தானே மிச்சம், மாடா உழைச்சு கண்ணே நமக்கு என்ன மிச்சம் அப்படிங்கிற வரி வந்து இது ஒரு இடதுசாரி பாட்டு, கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய பாட்டு, ஜனசக்தியில் வெளிவந்த பாட்டு, ஜீவானந்தத்தினுடைய ஜனசக்தி இதழில் வெளிவந்த பட்டுக்கோட்டையார் எழுதிய பாடலை எம்ஜிஆர் கேட்டார், அண்ணே அதை நான் பயன்படுத்திக்கிறேன்னு. ஆக்சுவலி எம்ஜிஆர் திமுக காரரு, திமுக காரரான எம்ஜிஆர் இடதுசாரி பாடலை பயன்படுத்தி நாடோடி மன்னன்ல அந்த பிரச்சாரத்தை செஞ்சார். அது பொது உடைமை பிரச்சாரத்தை செய்யக்கூடிய ஒரு பாடல். ஆனால் அவர் வந்து எம்ஜிஆர் வந்து அதை தன்னுடைய கட்சியான திமுகவுக்கும் தன்னுடைய தலைவரான அண்ணாவுக்குமா மாத்திக்கிட்டார். காலம் இருக்குது கண்ணே நம் காலம் வரும் பின்னே அப்படின்னார். அது அண்ணாவுடைய ஆட்சி வரும், திமுக ஆட்சி வரும், ஏழைகளுக்கெல்லாம் விடிவு வருங்கிற அர்த்தத்தில் எம்ஜிஆர் அந்த வரி பண்ணாரு. ஆனால் பட்டுக்கோட்டையார் இடதுசாரிகளின் ஆட்சி வருங்கிற அர்த்தத்தில் தான் காலம் இருக்குது கண்ணே நம்ம உழைப்புக்கும் நம்முடைய வியர்வைக்கும் பதில் சொல்லும் அப்படிங்கிற அர்த்தத்தில் அவர் பாடினார். ஸோ சினிமாங்கிறது சாதாரண விஷயம் கிடையாது. எவ்வளவோ புரட்சிகரமான விஷயத்தை, மக்கள் மாற்றத்தை இந்த மாதிரி பாடல்கள் மூலமாக கொண்டு சேர்த்திருக்கிறது தான் இந்த இடத்துல நம்ம வந்து மனசில் வச்சுக்கணும். அதுக்கு கம்யூனிஸ்ட் கட்சியும் விலக்கு கிடையாது, திராவிட இயக்கங்களும் விலக்கு கிடையாது, காங்கிரஸ் கட்சியும் விலக்கு கிடையாது. காங்கிரஸ் கட்சி காந்தி அவர்கள், KP Sundarambal அவர்களை ஔவையார் படத்தில் நடிச்சாங்களா, அவங்கள வந்து நீங்க பிரச்சாரத்துக்கு வரணும், காங்கிரஸ் பிரச்சார தேசப்பற்று பாடல்களை நீங்க பாடணும்னு 1937 கேட்டிருக்கிறாரு. நீதி கட்சிக்கும் காங்கிரஸுக்குமான தேர்தல் பிரச்சாரத்தில் காந்தி அடிகள் அவர்களே கேட்டிருக்கிறாங்க, KP Sundarambal. அந்த விதத்துல பார்த்தா திராவிட கட்சிக்கு முன்னோடி காங்கிரஸ் தான் சினிமாக்காரங்களை இந்த தேர்தல் பிரச்சாரத்துக்கு பயன்படுத்தினதுல. அது யாரும் வெளியே சொல்றதில்ல. திராவிட கட்சியில தான் கூத்தாடிகளை பயன்படுத்துவாங்க, சினிமாக்காரங்களை பயன்படுத்துவாங்கிற மாதிரி ஒரு பிம்பத்தை தந்துட்டாங்க. காந்தியே சினிமாக்காரங்களை தான் பிரச்சாரத்துக்கு கூப்பிட்டுருக்காரு. இதெல்லாம் வரலாறு. அதனால இதுக்கு எந்த கட்சியும் விதிவிலக்கு இல்லை. திமுக, அதிமுக, காங்கிரஸ், கம்யூனிஸ்டுகள் தங்களுடைய கொள்கைகளை பாடல்கள் மூலம் சொல்வதும், அதே சமயம் தேர்தல் சமயத்தில் அந்த சினிமா பாடல்களை பயன்படுத்துவதும் ரொம்ப முக்கியம். 57 திமுக பாடல்ல மலைக்கள்ளன் பாடல் வச்சுச்சு. மலைக்கள்ளன் பாடல் வந்து ஒலித்து கொண்டே இருந்தது. அதில் எம்ஜிஆருக்கும் அது இமேஜ் கூடுச்சு, திமுகவுக்கும் இமேஜ் கூடுச்சு. எத்தனை காலம்தான் ஏமாற்றுவாரா இருந்தாலும் அவர் பேசின எல்லா பாடல்களுமே நாடோடி மன்னன், மலைக்கள்ளன் அந்த நேரத்தில் வந்தது. 57 தேர்தலுக்கு உதவியது, 62 தேர்தலுக்கு உதவியது. அதனால சினிமா பாடல்கள்ங்கிறது தேர்தலுக்கும் தமிழக அரசியல் களத்துக்கும் ரொம்ப நெருக்கமானது. இன்னைக்கு tamil cinema வந்து திராவிட இயக்கங்கள் அந்த அளவுக்கு பயன்படுத்தலை, திராவிட இயக்க சிந்தனைகளை பயன்படுத்தலை, திராவிட இயக்கத்தை சேர்ந்தவர்கள் அந்த அளவுக்கு தமிழ் சினிமாவில் இன்னைக்கு இல்லை, திராவிட இயக்க உணர்வாளர்கள் இல்லை. அதனால தான் tamil cinema பேன் இண்டியா கான்செப்ட்லையும் எப்போ பார்த்தாலும் வந்து போதைப் பொருள், வந்து ஒரு வன்முறை, ஆபாசம், இரட்டை அர்த்தம், பேன் இண்டியாங்கிற மாதிரி ஒரு ரொம்ப பிற்போக்காகவும் எந்த உள்ளீடற்ற ஒரு கவர்ச்சிக்கு மயங்கி போய்கிட்டு இருக்கு. ஒரு காலத்தில் திராவிட இயக்க கருத்துக்களை பரப்பும் விதமாக தமிழ் சினிமாக்கள் இருந்தது. இப்போ அப்படி இல்லை, பேன் இண்டியாங்கிற மாதிரில போய்கிட்டு இருக்கு. இப்போ சினிமாவை இந்த கேமராவை தனக்கு சாதகமாக பயன்படுத்துறது வந்து பாஜக தான். பேன் இண்டியாங்கிற முறையில் கேரளாவை அழிக்கணுங்கிறதுக்காண்டி கேரளாவை அவமானப்படுத்தி கேரளா ஸ்டோரின்னு ஒரு படத்தை எடுத்து அதை கர்நாடகா தேர்தல் பிரச்சாரத்திலேயே பேசினாங்க.
காஷ்மீர் ஃபைல்ஸ்னு ஒரு படம் எடுத்து அங்கே உள்ள முஸ்லீம்களுக்கு எதிராக பண்டிதர்கள் பாவம் அப்படின்னு ஒரு முஸ்லீமுக்கு எதிரான ஒரு உணர்வை ஏற்படுத்தும் விதமாக காஷ்மீர் ஃபைல்ஸ் படத்தை வந்து அவர்கள் வந்து எடுத்தாங்க. அதுக்கு ரசாலிங்கிற பேரில் ஜினாகத்துன்னு அங்கே ஹைதராபாத் இணைப்பின் போது இஸ்லாமியர்கள் தான் கொடுமைக்காரர்கள் உணர்த்துற மாதிரி ஒரு படத்தை கொண்டு வர போகிறாங்க. இப்படி தங்களுடைய அரசியல் ஆதாயத்துக்காக தேர்தல் நெருங்கும் போது முழுக்க முழுக்க தங்களுடைய இந்துத்துவ கருத்தை பரப்புவதற்காக பல திரைப்படங்களை வெளியிட்டு கொண்டே இருக்கிறாங்க. எதிர்க்கட்சிகளை அவமானப்படுத்தி, இஸ்லாமியர்களை கொடூரர்களாக சித்தரித்து, கேரள மக்களை அவமானப்படுத்தின்னு தொடர்ச்சியாக அவர்கள் வந்து இன்னைக்கு இந்த கேமராங்கிற விஷயம் ஒரு மிகப்பெரிய வெப்பன். இது லெனின் சொன்னார், இது மிகப்பெரிய அரசியல் கருவின்னு. அதை சரியா உணர்ந்து கொண்டிருப்பவர்கள் bjp காரங்க தான். இன்னைக்கு திராவிட இயக்க இடதுசாரி சிந்தனையாளர்கள் கூட அந்த அளவுக்கு சினிமாவை பயன்படுத்துவதில் அவர்கள் தான் பயன்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். உங்களுக்கு கடந்த எலெக்ஷன்லேயே ஏதோ நினைக்கிறேன், அந்த ட்ரிபிள் ஆர் படத்துல இருந்து ஒரு பாட்டு இருந்துச்சுல, நாட்டு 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 ஆஸ்கார் பாட்டுலாம் வந்துச்சுல. அப்போ வந்து நாட்டு நாட்டுங்கிறத எடுத்துட்டு modi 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 அப்படிங்கிற மாதிரி ஆடி போட்டாங்க. பயங்கர ஃபேமஸ். modi யை ப்ரொமோட் பண்ணி modi யால தான் கர்நாடகா வளருது, modi யால தான் அப்படிங்கிற மாதிரி ஒரு பாட்டு போட்டாங்க. அதை கூட நீங்கள் பார்த்துருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். அதே சமயம் modi க்கு அதானிக்கு உள்ள நட்பை பண்ணுற மாதிரி அந்த ட்ரிபிள் ஆரில் ரெண்டு பேரும் ஒன்று சேர்ந்து ஆடுவாங்களே நாட்டு நாட்டுன்னு, அதே பாட்டை ஒரு பக்கம் அதானியும் இன்னொரு பக்கம் modi நிற்கிற மாதிரி நான் இந்த ரெண்டு பேருடைய நட்பை உணர்த்துற மாதிரி அந்த பிரிட்ஜு கடியில இருந்தெல்லாம் போய் காப்பாற்றுவாங்களே ரெண்டு பேரும் அந்த தீயை அணைச்சு, அது மாதிரி அதானியும் modi யோட நட்பை விளக்குற மாதிரி இந்த நாடே அந்த ரெண்டு நண்பர்களுக்காண்டி தான் இருக்கு அப்படின்னு உணர்த்துற மாதிரியும் போட்டாங்க. ஸோ இந்த கேமரா, இந்த சினிமா, இந்த பாடல்கள், இந்த வடிவத்தை ஏதோ பொழுதுபோக்குவதற்கும் பிற்போக்குத்தனமான கருத்துக்களை பரப்புவதற்கும் நம்ம மூளையை கிளர்ச்சி ஊட்டுகின்ற காட்சிகளை பார்த்து நம்ம அப்படியே கிளர்ச்சி விடாம ஒரு எழுச்சி வராமல் ஒரு புரட்சிகர சிந்தனை எதுவுமே இல்லாமல் போவதற்கு மழுமட்டையாக்குவதற்காக மட்டுமே இந்த கருவியும் கேமராவும் பெரும்பாலான நேரங்களில் இளைஞர்களால் பயன்படுத்தப்படுகிறது. தமிழ்நாட்டு இளைஞர்கள் தான் அதில் அதிகம் வீணாகிக்கிட்டு இருக்கிறாங்க. இந்த நிலையில் தான் விரும்ப நினைத்த அரசியல் கருத்துக்களை பொழுதுபோக்காகவும் கேலி சித்திரமாகவும் இது போன்ற அறிவுபூர்வமாக ஆக்கப்பூர்வமான கருத்துக்களாக வெளியிடுவதுங்கிறது எல்லா அரசியல் கட்சிக்கும் ஒரு பயனுள்ளதாக இருக்கும். யாரையும் அவமானப்படுத்தாமல் இண்டிவிஜுவல் அட்டாக் பண்ணாமல் இது மாதிரி தங்களுடைய கருத்துக்களை பரப்புவது என்பது ரொம்ப சிறந்ததாக இருக்கும். அந்த விதத்தில் இந்த என்னம்மா கண்ணு பாடல்ங்கிறது என்னை கேட்டால் சூப்பர். 85ல் sathiyaraj ரஜினி ட்ரெண்டானதை விட இப்போ திருப்பி இந்த பாடல் அடிக்கடி கேட்டாங்கன்னா இன்னும் ட்ரெண்ட் ஆகும். அந்த பாடல் அந்த என்னம்மா கண்ணுங்கிற அந்த sathiyaraj உடைய பெஞ்சு மார்க்கு திருப்பி திருப்பி மக்கள் மத்தியில் போய் சேர்ந்துக்கிட்டே இருக்குங்கிறத தான் நம்ம இந்த இடத்துல பார்க்க வேண்டியது இருக்குது. இது போன்ற சினிமா குறித்த பல்வேறு செய்திகள், அதற்கு பின்னால் இருக்கக்கூடிய பரிணாமங்கள்னு பல்வேறு கோணங்களில் உங்களுக்கு சினிமாவை அணுகக்கூடிய அனைத்து விதமான விவாதங்களும் நேர்காணல்களும் உரையாடல்களும் தொடர்ச்சியாக நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னா jeeva cinema சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆதரவு தாங்க. நன்றி.